இந்தியா vs பங்களாதேஷோட இரண்டாவது டெஸ்டோட முழு தகவலை தான் நாம இந்த பதிவில் பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம நேரடியா போயிட்டு இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் நடந்த அந்த டெஸ்ட் மேட்ச்ல உள்ள அனைத்து விவரங்களையும் நாம தெரிஞ்சுக்கலாம். பங்களாதேஷ் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு இரண்டு டெஸ்ட் மேட்ச்கள் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி மேட்ச் விளையாடுறதுக்காக சுற்றுப்பயணமா நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. ஸோ முதல் போட்டி வந்து பாத்தீங்கன்னா சென்னையில வந்து நடந்தது, சென்னை சிதம்பரம் ஸ்டேடியத்துல வந்து நடந்தது. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரன்கள் வித்தியாசம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சை வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கான்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆகக்கூடிய முதல் நாளே வந்து பாத்தீங்கன்னா மழை வந்து அங்க பெருமளவுல தடையா இருந்துச்சு. ஸோ இப்படி வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச் வந்து எப்படியோ மழையில முழுவதுமா நடக்குமா நடக்காதா அப்படின்ற கேள்விக்குறியாவே ரசிகர் மத்தியில ஒரு பெரும் எதிர்பார்ப்போட இருந்துச்சு. ஆனா இந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் மழைக்கும் மழையும் தாண்டி பாத்தீங்கன்னா நம்முடைய மக்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் விதத்துல இந்த ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் அமைஞ்சதா பார்க்கப்படுது. அதுல முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, ஸோ முதலாவது டாஸ் வின் பண்ணும்போது இந்தியா வந்து டாஸ் வின் பண்ணாங்க. இதனால பங்களாதேஷ் அணி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட் பண்ண சொல்லி ரோஹித் சர்மா வந்து அழைப்பு கொடுத்தாரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பங்களாதேஷ் வந்து பாத்தீங்கன்னா முதல் டெஸ்ட், அதாவது ரெண்டாவது டெஸ்ட் மேட்சை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றதுக்காக உள்ள வந்தாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி மூணு ரன்னு எழுபத்தி நாலு புள்ளி ரெண்டு ஓவர்ல வந்து அடிச்சாங்க. ஸோ இரநூத்தி முப்பத்தி மூணு ரன்னுக்கு டோட்டலா அவங்க டீமே ஆல் அவுட் ஆக ஆல் அவுட் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். பங்களாதேஷ் தரப்புல வந்து பாத்தீங்கன்னா மாமினுல் அவரை தவிர்த்து வேற யாரும் சிறப்பா விளையாடல சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நூத்தி ஏழு ரன்களை வந்து அவர் குவிச்சாரு, நூத்தி தொண்ணூத்தி நாலு பால்களை வந்து எதிர்கொண்டாரு. ஸோ சிறப்பா விளையாடின ஒரு பேட்டர்னு பார்த்தா பங்களாதேஷ் சார்பில் அவர் மட்டும்தான். பூம் பூம் பூம்ரா சொல்லவே தேவையில்ல, ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஒரு கல கலெக்டார் சொல்லலாம். ஸோ ரெண்டாவது மேட்ச்ல பார்த்தீங்கன்னா அவர் மூன்று விக்கெட்ல கைப்பற்றார். இவருக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா சிராஜ், அஸ்வின், அக்ஷர்தீப், ரவிச்சந்திரன், ஜடேஜா. ஸோ ஜடேஜாவை தவிர்த்து மிச்சம் எல்லாருமே ஆளுக்கு இரண்டு விக்கெட்டுகள் எடுத்தாங்க. ஜடேஜா ஒரு விக்கெட்டு. டோட்டலா போலிங் போட்ட நம்ம டீம்ல இருந்து போ போலிங் போட்ட எல்லாருக்குமே விக்கெட் கிடைச்சதுன்னு சொல்லலாம். இது மிக மிக சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அதுல முக்கியமான விஷயம் பும்ரா ஒரு கல கலக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச் ஆரம்பிச்சு நூத்தி நாற்பத்தி ஏழு வருடங்கள் வந்து ஆகுது. ஸோ நூத்தி நாற்பத்தி ஏழு வருட கால இந்த டெஸ்ட் கேரியர்ல யாருமே பண்ணாத ரெக்கார்டை நம்ம இந்திய அணி வந்து பார்த்தோம்னா பண்ணாங்கன்னு சொல்லலாம். டெஸ்ட் மேட்ச்னாலும் ரொம்ப ஸ்லோவா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த டெஸ்ட் மேட்ச் அப்படியே மாத்தி டி டுவெண்ட்டி மேட்ச் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வங்கதேச அணியை சார்ந்தவங்க சொல்லக்கூடிய விதத்துல பார்க்கக்கூடிய விதத்துல அவங்க எல்லாருக்குமே என்ன நடக்குதுன்னு புரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா ஓப்பனர்ஸா இறங்கின ரோஹித் சர்மாவும் ஜெய்ஸ்வாலும் பாத்தீங்கன்னா அடினா அடி, அப்படி ஒரு அடி, அங்க மழை பெஞ்சு இடி இடிச்சுட்டு சொல்லுவாங்க. அந்த இடியை காட்டிலும் இவங்களோட அடி இருக்குன்னு சொல்லலாம். அது மிகையாகாது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வெறும் மூணு ஓவர்ல ஐம்பது ரன்களை வந்து இவங்க குவிச்சாங்க. அந்த ரன் ரேட் பாத்தீங்கன்னா செவன்டீன் பாயிண்ட் ஒன்னா பார்க்கப்படுது. ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினேழு ரன்கள் சதவீதத்துல வந்து ஆவரேஜ்ல வந்து அவங்க ஆடி இருக்காங்கன்னும் போது ஓவருக்கு இது வரைக்கும் டி டுவெண்ட்டில கூட இது மாதிரி யாரும் விளையாண்டது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மூணே ஓவர்ல டெஸ்ட் மேட்ச்ல பிப்டி அடிச்ச ஒரே அணி இந்திய அணியா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லைங்க, இதுக்கடுத்து பண்ணக்கூடிய அதாவது நூறை நோக்கி பயணம் பண்றாங்க. ஸோ இடையில வந்து ரோஹித் சர்மா வந்து அவுட் ஆயிடுறாரு. இவரை வந்து ஜெய்ஸ்வால் கண்டினியூ பண்றாரு. மேட்சோட மேட்டரை மட்டும் நம்ம பயங்கரமான மேட்டர் தான், சம்பவத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ ஹண்ட்ரட் ரன்னும் அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து ஓவரில் நூறு ரன் வச்சிருக்காங்க. இதுவும் வேர்ல்டு ரெக்கார்டா பண்ணப்பட்டது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரன் கடக்குறாங்க, அதுவும் வேர்ல்டு ரெக்கார்டா பண்றாங்க. ஸோ இந்திய அணி இந்த டோட்டலா டூ ஹண்ட்ரட் கிராஸ் பண்ணும் போதும் இந்திய அணி வேர்ல்டு ரெக்கார்டா பண்றாங்க. நூத்தி நாற்பத்தி ஏழு கிரிக்கெட் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல இதுதான் முதல் முறை இவ்வளவு கம்மியான பால்ல சேசிங்ல, அதாவது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட இவங்க செகண்ட் பேட்டரா இருக்கும் போது இந்த அளவுக்கு ரன்களை வந்து வாரி குவிச்சிருக்காங்க. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல ஒரு புதிய அத்தியாயம், புதிய சகாப்தம், புதிய வரலாறு படைச்சது நம்ம இந்திய அணி இந்த செகண்ட் இன்னிங்ஸ்ல. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஜெய்ஸ்வால் பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரன்கள் வந்து குவிச்சிருக்காரு. அதிரடியா விளையாண்ட ரோஹித் சர்மா பாத்தீங்கன்னா வெறும் பதினோரு பால்ல இருபத்தி மூணு ரன், அதுல மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காரு மனுஷன். சுப்மன் கில் முப்பத்தி ஒன்பது ரன்னு, பண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது. விராட் கோலி பெரிதும் ஏற்பட்ட விராட் கோலி பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மேட்ச்ல பிப்டி அடிப்பாருன்னு நினைச்சோம். அவரும் சமகாட்டு, சொல்ல வேண்டியதே இல்லை. அப்படியே டெஸ்ட் டெஸ்டா டி டுவெண்ட்டியான்னு பங்களாதேஷுக்கு புரியாத காரணம் இவ்வளவு பேர் இருக்காங்க நம்மளால கெத்து. ஸோ நாற்பத்தி ஏழு ரன்களை வந்து குவிச்சாரு. இதுக்கு அடுத்தபடியா கிளாஸ் பேட்ஸ்மேன் சொல்லலாம். ஸோ இவங்க எல்லாருக்குமே சப்போர்ட்டா இருந்தது கே எல் ராகுல் தான், அறுபத்தி எட்டு ரன்களை வந்து குவிச்சாரு. இதுக்கப்புறம் ரவிச்சந்திரன் ஜடேஜா வந்து எட்டு ரன்னு, அஸ்வின் வந்து ஒரு ரன்னு, அக்ஷர்தீப் வந்து பன்னெண்டு, பும்ரா வந்து ஒரு ரன்னு. ஸோ டோட்டலா வந்து நம்ம டீம் பாத்தீங்கன்னா எழுபத்தி நாலு ஓவர்ல இரநூத்தி முப்பத்தி மூணு ரன் வந்து பாத்தீங்கன்னா வாரி குவிச்சிட்டாங்க. ஸோ அவங்களை என்ன பண்றதுன்னே பங்களாதேஷுக்கு புரியல, அந்த மாதிரி ஒரு மேட்சை வந்து விளையாண்டாங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியா செகண்ட் இன்னிங்ஸை விளையாடுறதுக்காக பங்களாதேஷ் டீம் வந்து பாத்தீங்கன்னா உடனே வந்து களத்துக்கு வர ஆரம்பிச்சாங்க. ஸோ செகண்ட் இன்னிங்ஸ் விளையாடிய பங்களாதேஷ் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி நாற்பத்தி ஆறு ரன் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சுது. ஸோ பத்து விக்கெட்டையும் டோட்டலா இழந்துட்டாங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா சிறப்பாக விளையாண்டாங்கன்னா ஓப்பனர் பேட்ஸ்மேன் இஸ்லாம் அவர் மட்டும் தான் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரன்ல வந்து அடிச்சாரு. மிச்ச பேர் யாருமே வந்து பெருசா வந்து கான்ட்ரிபியூட் பண்ணல. இதுக்கப்புறம் முஸ்தபிகர் ரஹ்மான் அப்படின்னு சொ அவரும் அவரும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஸோ முப்பத்தி ஏழு ரன்ல அடிச்சாரு. இதனாலதான் அவங்களால அந்த நூத்தி நாற்பது ரன் கூட அடிக்க முடிஞ்சுது. இல்லைன்னா இதுக்கும் குறைவாகவே அவங்க ஓட்டாயிட்டு இருப்பாங்க. ஸோ இறுதியா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய அணிக்கு மொத்தமா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் சேர்த்தோம். நம்மளுடைய ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் டோட்டல் எல்லாத்தையும் மைனஸ் பண்ணி அவங்க எவ்வளவு ரன்னை டார்கெட்டா கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஸோ தொண்ணூத்தி ஐந்து ரன்களை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய அணிக்கு அவங்க டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்றாங்க. ஸோ இந்த செகண்ட் இன்னிங்ஸ்ல நம்மளுடைய பந்து வீச்சாளர்கள் யாரெல்லாம் சிறப்பா பந்து வீசினாங்க அப்படின்ற தகவலை பார்ப்போம். ஸோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா எந்த வித மாற்று கருத்தும் இல்லாம எந்த வித ஆச்சரியமும் இல்லாம பும்ரா, அஸ்வின், ஜடேஜா இவங்க மூணு பேரும் அந்த டீமை பொட்டலம் கட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா கேட்டீங்கன்னா எல்லாருமே தலா மூணு விக்கெட் எடுத்தாங்க. ஸோ பும்ரா சொல்ல வேண்டியதே இல்லை, அஸ்வின் வேற லெவலு, ஜடேஜா சான்ஸே இல்லை. ஸோ டெஸ்ட் இனிமேனா இவங்க மூணு பேர் கண்டிப்பா டீம்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. ஸோ மூணு பேரும் பங்களாதேஷா அப்படி பொட்டலம் கட்டி அழுக்க தூக்கி ஓரமா போட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ மூணு பேரும் தலா மூன்று விக்கெட் எடுத்தாங்க. இதன் மூலியமா தான் அவங்களால பெருசா கான்ட்ரிபியூட் பண்ண முடியல, பெருசா ரன்னும் அடிக்க முடியல. ஸோ இறுதியா வந்து இந்திய அணிக்கு தொண்ணூத்தி ஐந்து ரன்களை வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸ்ல இந்த செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல இலக்கா நிர்ணயிக்கிறாங்க. தொண்ணூத்தி அஞ்சு ரன்களை அடிச்சா இந்திய அணி செகண்ட் டெஸ்ட் மேட்சை வின் பண்ணும், இல்லைன்னா மேட்ச் டிரா ஆயிடும் அப்படின்ற கட்டமா பார்க்கப்பட்டுச்சு. தொண்ணூத்தி அஞ்சு ரன் சொல்ல வேண்டியதே இல்லை, எப்படி ஆடிருப்பாங்க நம்ம எல்லாருக்குமே தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இன்னிங்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ ரெண்டாவது அதே அதிரடி ஓப்பனர்ஸ் தான் நடக்கும், அதே அதிரடி சம்பவம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஸோ அதிரடியாக பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவுட் ஆயிட்டாரு. ஸோ ஜெய்ஸ்வால் சூப்பர் சொல்லலாம். ஸோ ஜெய்ஸ்வால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் இன்னிங்ஸ்லும் ஐம்பத்தோரு ரன்களை வந்து அடிச்சாரு. இவருக்கு பக்கபலமா இவரு கூட வந்து இப்போ பக்காவா கம்பெனி கொடுத்து விளையாட பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி தான். ஸோ அடுத்து வந்த எல்லாரும் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரன்ல அவுட் ஆயிட்டாரு. அதனால வேற வழி இல்லை, நம்ம தலைவர் தான் பார்த்தீங்கன்னா King Kohli twenty nine runs வந்து இந்த செகண்ட் டெஸ்ட்ல செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து பிளே பண்ணியிருக்காரு. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு புள்ளி ரெண்டு ஓவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சு ரன்களை வந்து இந்திய அணி அடிச்சிட்டாங்க. ஸோ இதனால இந்த செகண்ட் டெஸ்ட் மேட்சும் இந்திய அணி வின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த செகண்ட் டெஸ்ட்லயும் முதல் டெஸ்ட்டும் வின் பண்ணிட்டாங்க, செகண்ட் டெஸ்ட்டும் வின் பண்ணிட்டாங்க. செகண்ட் டெஸ்ட் கண்டிப்பா டிரா தான் ஆகும் அப்படின்னு எல்லாருமே நினைச்சிருந்தாங்க. உலகத்தில் இருக்கிற கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருமே நினை எதிர்பார்த்த ஒன்று தான் இது. ஏன் இந்தியாவிலே நம்ம நான் கூட என்ன உட்பட சொல்றேன். ஸோ இது டிரா தான் முடியும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா இதை வெற்றியா மாத்திருக்காங்க சொல்லும்போது உண்மையாவே நம்ம இந்திய அணி ஒரு பெரிய மாசு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ இதுல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் டெஸ்ட்ல man of the match award வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலா இந்த ரெண்டு டெஸ்ட்டையும் சேர்த்து மேன் ஆஃப் the series யாருன்னு பார்த்தீங்கன்னா எந்த வித மாற்று கருத்தையெல்லாம் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிட்டு இருக்கும், ரவிச்சந்திரன் அஸ்வின். ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே அவர் மேன் ஆஃப் the match வாங்கியிருந்தாரு. ஸோ இந்த செகண்ட் இன்னிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா மேன் ஆஃப் the சீரீஸே வாங்கிட்டாரு. ஸோ இந்த செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்திய அணி வின் பண்ணது மட்டும் இல்லாம வேர்ல்டு ரெக்கார்டு பல ரெக்கார்டு பண்ணிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் இருக்கக்கூடிய அணிகள் வந்து செய்யுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான். ஏன்னா fifty, hundred, one fifty, two hundred so எல்லாத்தையுமே பீட் பண்ணோம் ஒரே மேட்ச்ல. இது எதனா ஒன்றை பீட் பண்ண கூட ஒன்றை பீட் பண்ண முடியாது. ஆனா இது எல்லாத்தையும் ஒரே மேட்ச்ல பீட் பண்ணாதான் நம்மள சமம் பண்ண முடியும். இது மாதிரி ரெண்டு முறை ஆச்சாதான் நம்மளை வின்னே பண்ண முடியும். ஸோ கண்டிப்பா இந்த மேட்சை பத்தின தகவல் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்திருக்கும். நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நீங்க யூஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் கிரிக்கெட் சம்பந்தமான தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.